கருப்பி எப்போதும் சுறுசுறுப்பாகவும் காலை முதல் இரவு வரை உணவைத் தேடி அலைந்து சிறு சிறு தானியங்களையும் இலை துண்டுகளையும் பழ சக்கைகளையும் இழுத்து வந்து குடியிருப்பில் சேமித்து வைக்கும். அதே வயலில் புல் இலைகளுக்கு மேல் ஒரு பச்சை வெட்டுக்கிளி வாழ்ந்தது. அதற்கு பெயர் சிவப்பி. சிகப்பி வெட்டுக்கிளி உலகில் எதுவும் கவலையில்லை. கோடை முழுவதும் சூரிய ஒளியில் மிதந்து இலை மேல் இலை தாவி கிச் கிச் கோடை வா வெயில் வா நான் பாடுவேன் நீ ஆடு என்று இசைத்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் காலையில் கருப்பி எறும்பு ஒரு பெரிய அரிசி மணியை இழுத்து கொண்டு போகிறது. சிகப்பி வெட்டுக்கிளி ஒரு புல் இலையில் உட்கார்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றது. ஏய் கருப்பி, ஏண்டி இப்படி இழுத்துட்டு போற? கோடை இன்னும் முடியலையே, இப்பவே குளிர்காலத்துக்கு உணவு சேமிக்கிறியா என்று சிரித்தபடி கேட்டது. கருப்பி தலையை தூக்கி பார்த்து, ஆமாம் சிவப்பி, இப்போ உழைச்சாதான் குளிர்காலத்தில் பசி இல்லாமல் பிழைக்க முடியும். நீயும் வா, கொஞ்சம் உணவை தேடி வை. சீச்சி, எனக்கு அப்படி ஒரு பழக்கமும் இல்லை. உழைப்பு என்பது என் டிக்ஷனரியிலேயே இல்லை. நான் பாடுவது, ஆடுவது, ரசிப்பது, இதுதான் என் வேலை. குளிர்காலம் வந்தா அப்ப பார்த்துக்கலாம் என்று இறகை அடித்து பறந்தது சிவப்பி. நாட்கள் உருண்டன. கோடை முழுவதும் கருப்பி ஓய்வின்றி உழைத்து சில நாட்கள் மழை பெய்தாலும் வெயில் கொளுத்தினாலும் நின்றதில்லை. மற்ற எறும்புகளும் அதே போல உழைத்தன. அவர்களுக்கும் குடியிருப்பில் தானியங்கள் நிரம்பியது. சிகப்பி வெட்டுக்கிளி அது தினமும் பாட்டு, நடனம், சிரிப்பு. நண்பர்களான வண்ணாத்தி பூச்சிகளும் தேனீகளும் வந்து போகும். எல்லோரும் சேர்ந்து கொண்டாட்டம், கவலை இல்லாமல் வாழ்க்கை. இளமை இருக்கும் வரை இப்படி ஆடி பாடி மகிழ வேண்டியது என்று சிகப்பி அடிக்கடி சொல்லும். கோடை முடிந்தது. இலையுதிர் காலம் வந்தது. புல்லெல்லாம் மஞ்சளாக மாறியது. சிவப்பிக்கு இப்போது கவலை இல்லை. குளிர்காலம் வரட்டும், நானும் எங்கேயாவது ஒரு புதருக்குள் மறைந்து தூங்குவேன் என்று நினைத்தது. பின்னர் குளிர்காலம் வந்தது. வானம் சாம்பல் நிறமாக மாறியது.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.